இப்போது நாடகங்கள் பல நடக்குது. அதில் ஒன்று வந்து நல்ல சோழர்களுடைய பாரம்பரியத்தோட பெருமையை நிலைநாட்டுற மாதிரி நடக்குது. அதில் வந்து சிற்றரசர்கள்லாம் எப்படி உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாராட்டி நடத்துகிறாங்க. அதில் கொடும்பாளூர் சிற்றரசரும் செய்கிறாரு, பழுவேட்டரையர்களும் செய்கிறாங்க. இதெல்லாம் பாராட்டி பாடும்போது இந்த கொழும்பார் கொடும்பாளூர் செட்டுன்னுன்றவங்க வானதியை வீட்டு ஆள்க, அதுங்க ஒரு பக்கம் ஜே ஜே போடுறாங்க. அப்புறம் பழுவேட்டரையர் செட்டாளுக்கு நந்தினி வீட்டு செட்டுகள் அவங்க ஒரு பக்கம் ஜே ஜே போடுறாங்க. அதெல்லாம் வந்து குந்தவை தமாஷா எடுத்துக்கிட்டு வானதிட்ட சொல்கிறாங்க, ஏய் உன் கட்சிப்பா இப்போ அப்படின்னு. அப்புறம் அந்த பக்கம் இருக்கும்போது நந்தினிகிட்ட உங்கள் கட்சி ராணி அப்படின்றாங்க. இருந்தாலும் நந்தினிக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. ஏன்னா வானதியும் அவங்களையும் கிட்டத்தட்ட ஒன்றா வச்சு பேசுகிறாங்க அப்படின்னு எரிச்சலாக வருது. இருந்தாலும் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நாடகமெல்லாம் முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் குந்தவை வந்து கோவிலுக்கு போகிறாங்க. ராத்திரி ஜா அர்த்த ஜாம பூஜைக்குன்னு அவங்க போயிடுறாங்க. வானதி மட்டும் அரண்மனையில் இருக்காங்க. அவங்களுக்கு பொழுது போகலை. அப்படியே நடந்து பார்ப்போம் அப்படின்னு அந்த இது தஞ்சை அரண்மனை வந்து கொஞ்சம் புதுசுனால அப்படி நடந்து போகிறாங்க. அப்போது ஒரு இடத்துல வந்து என்னை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிற சத்தம் கேட்குது. திடுக்குன்னு பார்த்து கே பார்த்தா கீழ் இதில் அவங்க மாடியில் நடக்கிறாங்க, கீழே நடக்கிறது தெரியுது. உடனே எட்டி பார்க்குறாங்க, கீழே யார் இருக்காங்க அப்படின்னு. அது வந்து சக்கரவர்த்தியோட இடம். சக்கரவர்த்தி தான் அப்படி பரிதாபமாக குரல் கொடுக்குறாரு. சுந்தர சோழ எம்பரர் வந்து அந்த சத்தம் கொடுக்குறாரு. ஐயோ அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க. சுந்தர சோழர் வந்து க சத்தம் போட்டு பேசுகிறாரு. ஐயோ, நான் முன்ன ஒரு காலத்தில் உன்னை கொன்னது உண்மைதான், இப்படி வாய் பேசாமல் இருந்து என்னை கொல்றியே, தயவு செய்து போயிரு, நீ எங்களை விட்டு போயிரு, என்னை பிடிக்காத, என் பிள்ளைகளை பிடிக்காத அப்படின்னு அவர் ப வேகமாக புலம்புறாரு. இதை வந்து வானதி அப்படியே பார்த்துட்டு இன்னொரு பக்கம் பார்த்தா தூணுக்கு அவர் எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தா தூணு கீழே ப நந்தினி நிற்கிறது தெரியுது. இருட்டில் அப்படியே லேசியாக தெரிகிற மாதிரி நிற்கிறது தெரியுது. இவளுக்கு பயமாக போச்சு. ஐயோ இவ தான் ஏதோ பயங்காட்டுறாளோ அப்படின்ட்டு சரி போகுமான்னு வே திரும்பி விறுவிறு நடக்கிறா. நடக்க முடியாமல் விழுந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அப்புறம் குந்தவை வர்றாங்க. இது என்ன இதுக்கு இந்த பொண்ணு குறுக்க மயங்கி கிடக்குன்னு அதை தெளிய வச்சுட்டு தெளிய வச்சு இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி எனக்கு பயமாக இருந்தது, இந்த மாதிரி சக்கரவர்த்தி இப்போ புலம்புறது கேட்டது அப்படின்னு உடனே அவங்க அப்பாட்ட போகிறான். அவங்க அப்பாட்ட போன உடனே பேசுகிறா, இது மாதிரி மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு. நான் சொன்னேன்ல நீ ஏன் தஞ்சாவூருக்கு வர வேண்டான்னு, நீங்கள்லாம் தஞ்சாவூருக்கு வேண்டாம், இங்கே வந்து கெட்ட ஆவி இருக்குது, நீ வந்து பழையாறைக்கே போயிரு அப்படின்னு மகளை சொல்கிறாங்க. அப்போ அப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு இருக்கணும், என் கூட வந்துருங்க அப்படின்னு. போ, நான் எல்லாம் நான் போயிட்டா என்ன ஆகுறது, நேற்று நாடகத்தில் பார்த்தீல கொடும்பாளூர் கட்சி தனியாக பழுவேட்டரையர் கட்சி தனியான்னு எல்லாரும் கோஷம் போட்டதை, நான் இருக்கும்போதே இப்படின்னா நான் போயிட்டானா என்ன ஆகும், அதெல்லாம் வேண்டாம் நீ போயிரு, இல்லைன்னா உனக்கு உனக்கு ஏதாவது ஆயிரும்னு நான் பயப்படுறேன் அப்படிங்க. ஏன்பா இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு.
மகளே, நான் எனக்கு உடம்பை விட மனசில் தான் ரொம்ப கஷ்டம் இருக்குது. ஆனால் அதை யாருக்குமே கேட்கவும் முடியாது, கேட்டாலும் புரியும் புரிஞ்சுக்கிடவும் செய்யாதுப்பா அப்படிங்கிறார். அப்பா அப்படிலாம் நினைக்காதீங்கப்பா அப்படின்னு. நீனா ஒரு வேளை புரிஞ்சாலும் புரிஞ்சுக்கிடுவ, நான் சொல்கிறேன் அதை கேட்டுக்கிறியா அப்படிங்க. ஐயோ கட்டாயம் சொல்லுங்கப்பா, என் பூர்வ ஜென்ம கதைன்னு நினச்சிட்டு கேளுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு இவரே ஒரு வாலிபன்னு சொல்லி சொல்கிறார். ஒரு இளைஞன் வந்து ஒரு தீவில் வந்து நிற்கிறாரு. மற்ற அவரோட சேர்ந்த ஆட்கள்லாம் போயிடுறாங்க. சோழ நாட்டிலேருந்து புறப்பட்டு வந்த வீரர்கள் தான். இவரை மட்டும் விட்டுட்டு அவங்க வந்து சோழ நாட்டுக்கு திரும்புகிறாங்க. இவர் ஒரு போர்க்களத்தில் தோற்று போனதுனால திரும்பலை. ஊருக்கு போனால் எல்லார்ட்டையும் நல்ல பேச்சு பேச முடியாதுன்ட்டு இவர் திரும்பலை. இவர் அந்த அந்த ஐலண்ட்லேயே இருக்கிறார். அந்த ஐலண்டில் இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. யாரும் இல்லாத ஐலண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், சரி இருக்கட்டும் இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தில் கிளையில் உட்காந்து அன்னைக்கு கப்பல்லாம் போகிறத பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போது திடீர்னு ஒரு பொண்ணு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். திரும்பி பார்த்தான்னா ஒரு பொண்ணு ஓடிக்கிட்டு இருப்பா. ஒரு கரடி அவ அந்த பொண்ணை விரட்டிகிட்டு இருக்கும். படார்னு குதிச்சு ஓடி போய் வேலையும் கையில் இருக்கிற வேலை தூக்கி எறிவார். அந்த கரடி விழுந்துரும். அதை அடித்து அடித்து கொ கொன்னுடுவார். அப்போ அந்த பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு கேட்கக்குள்ள அந்த பொண்ணு அவர் தானே திகைச்சு கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு ஓடிடும். ஆனால் ரொம்ப அழகான பொண்ணாக இருக்கும். இவ்வளோ அழகான பொண்ணாக இருக்குது இந்த இதில், அப்போ என்ன ஆட்கள்லாம் இருக்காங்களோ அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பார். கொஞ்ச நேரத்தில் ஒரு வயசானவர் அந்த பொண்ணு கூட்டிகிட்டு வரும். கூட்டிகிட்டு வந்தவுடனே அவர் சொல்லுவார், அந்த கரடி வந்து உங்களை அடிக்க வந்தது, அதை அங்கே திசை திருப்புறதுக்காக இவ கூப்பிட்டுருக்குறா, அதனால கரடி வந்து இவளை விரட்டிட்டு வந்தது, நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படின்ட்டுருக்காரு. ஒரே சந்தோஷம். அவ இவர் வந்து சுந்தர சோழர் வந்து சுந்தர சோழர் தானே சின்ன வயசில் அவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப thanks சொல்லுவார், ரொம்ப நன்றி சொல்லுவார். ஆனால் அந்த பொண்ணு பதிலே பேசாது. அப்போ வந்து அந்த பெரியாள் சொல்கிறார், அவளுக்கு வாய் பேச முடியாது, அதனால கொஞ்சம் ஊமை பொண்ணு, அதனால தான் எங்கேயும் யார் கூடயும் கலந்துக்கிட முடியாமல் இருக்கிறா அப்படின்னு சொல்லுவார். அதனால என்ன அப்படின்னு அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் ஆகுறாரு. அது ரொம்ப அழகான பொண்ணாக இருக்கிறதுனால அப்படியே அந்த பொண்ணுக்கு பூக்களை பறித்து போடவும் அது கூடவே சந்தோஷமாக இருக்கிறார். எத்தனை நாள் எத்தனை மாதம் எவ்வளோ நாள் போச்சுன்னே அவருக்கு தெரியல. அவ்வளவு ஒரு மனமெல்லாம் அந்த பொண்ணு பிடிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ திடீர்னு ஒரு ஒரு நாள் ஒரு கப்பல் வருது. இவரை தேடி தேடி தான் வருது. இவர் ராஜ குடும்பத்து இளவரசர்னால தேடி வந்து இவரை கூப்பிட்டுக்கிடுது. அப்போது இவர் வந்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயங்குறாரு. இந்த ஊமை பொண்ணை எப்படி கூட்டிகிட்டு போகன்னு. அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் கட்டாயம் திரும்பி வருவேன்னு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அந்த கப்பலில் ஏறி போகிறாரு. போனான்னா திரும்ப இது ஒரு பேர் போர்க்களம், அதாவது முதல் பராந்தகருக்கும் இதுக்கு ஒரு சண்டை களத்துக்கு போகிறாரு. இவரும் கூட சேர்ந்து அப்புறம் ஜெயிச்சிடுறாங்க. இந்த இவருடைய பாட்டனார் வந்து இவரை சொல்கிறார், உங்கள் அப்பா தான் அடுத்து பட்டம் ஏறுவான், அதுக்கடுத்து நீ தான் யுவராஜா பட்டாபிஷேகத்துக்கு வருவ, ஏன்னா உங்கள் பெரியப்பாக்கு குழந்தை இல்லை அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் பதட்ட பதட்டத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி கண்டராதித்தரா கொஞ்ச நாள் ஆண்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க அப்பா அரிஞ்சயர் பட்டத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் இவருக்கு உடனே உடனடியாக யுவராஜா பட்டாபிஷேகம் கட்டுறாங்க. அப்போல்லாம் யார் அடுத்து கிங்காக வர்றாங்களோ அவங்களுக்கு யுவராஜா அப்படின்னு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது சுந்தர சோழர் கூட இருக்கும்போதே அப்படி அவர் சொல்கிறார், நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஓ எல்லாரும் ஆரவாரமாக எவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்குறேன். இல்லை, சுந்தர சோழர் கிங்காக இருக்கும்போது, கிங் ஆகும்போது தான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நடுவில் திடீர்னு இந்த ஊமை பொண்ணோட முகம் வந்துருச்சு. இந்த ஊமை பொண்ணோட முகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒன்றுமே புரியல, நான் மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப அப்படியே கொஞ்ச நாளானதும் அப்படியே மறந்துருச்சு. நான் திரும்ப கல்யாணம் பண்ணி உங்களை எல்லாம் பெற்றேன். அப்புறம் ஆதித்த கரிகாலனுக்கு யுவராஜா பட்டாபிஷேகம் கட்டினோம். யுவராஜா பட்டாபிஷேகம் கட்டுறப்பையும் அந்த பொண்ணை பார்த்துட்டேன். ஆக ஒவ்வொரு தரமும் நான் பார்த்து மயங்கி விழுறேன். நம்ம சின்ன வயசுல நம்ம அருள்மொழி தண்ணிக்குள்ளே விழுந்துட்டானே, அப்போது காவிரி அம்மன் தூக்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது இல்லை, அந்த ஊமை பொண்ணு தான் தூக்கி கொடுத்துச்சு, அப்பயே நான் மயங்கி விழுந்துட்டேன், கேட் பார்த்தில்லப்பா அப்படின்னு சொல்லி மகாட்ட சொல்லி கண்ணீர் வடிக்கிறார். அந்த பொண்ணும் கண்ணீர் வடிக்குது. அப்பா நீங்கள் பதட்டத்தில் எதை ஏதோ நினைக்கிறீங்க, பரவாயில்லப்பா, இதெல்லாம் ஒரு பூர்வ ஜென்மமாக இருந்தாலும் சரி, இந்த ஜென்மமாக இருந்தாலும் சரி, இதை அப்படியே மறந்துருங்கப்பா அப்படின்னு. இது எல்லாமே யாருக்கும் தெரியாது, என் தோழன் அன் அனிருத்தனுக்கு தான் தெரியும், சிஎம்மா வச்சுருக்கனே அவனுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த பொண்ணை எங்கேயாவது ப படிச்சோன்னே கோடிக்கரைக்கே போனேன். அங்கே இருக்கிறா அப்படின்னு கேள்விப்பட்டு போனேன். போனான்னா அந்த பொண்ணு வந்து கலங்கரை விளக்கத்தில் ஏறி குப்புறடிக்க விழுந்து தற்கொலை பண்ணிக்கிடுச்சு அப்படின்ட்டாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி முதல்ல வருத்தமாக இருந்தது. அப்புறம் சரி, இனி அவளை பற்றி க நினைக்க வேண்டியதில்லைன்ட்டு தான் வந்துட்டேன். இவ்வளவு தூரம் இருக்குது, இவ்வளவு இதில் இருந்து அந்த பொண்ணோட சாபம் வந்து என்னை வந்து விடாமல் விரட்டுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நேற்று கூட அந்த பொண்ணு வந்து இந்த தூணுக்கிட்ட நின்னா அவள் வந்து இன்னொருத்தனுக்கு சேர வேண்டிய பட்டம் அதை வந்து உன் பிள்ளைகளுக்கு கொடுக்காத அப்படின்னு அவள் பேசினாப்பா. எனக்கு தெரிஞ்சது, வேண்டாம், இந்த சாபம் பிடிச்ச இதை நாட்டை என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்பா ஏன்பா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு வந்து ரொம்ப வருத்தப்படுது. இரு, அதுக்குரிய காரணத்தை இன்னும் சொல்கிறேன் அப்படிங்கிறார். நான் நாளைக்கு சொல்கிறேன்.